நிக்க மாட்டுக்கான், நில கொண்டு இருக்க மாட்டுக்கான்.
இருக்க மாட்டேக்கா. வாழ்வான வாழ்வு வந்திருக்கலாம், நிப்பானா?
அப்போ இன்னைக்கும் சொல்லுவாங்க, இவ இந்த பரப்பு பறக்கான
என்ன எங்கன போய் நிக்க போகுதோ?
அப்படின்னு பேசுவாங்க.
அம்மா
பிறகு இன்னொன்னு என்ன தெரியுமா?
என்னன்னு
அரக்கனுக்கு ஆண்டவர் ரெக்கையை கொடுத்த மாதிரி கடவுள் மனிதர்களுக்கெல்லாம் ரெக்கையை கொடுத்தா உலகம் தாங்குமா?
ஊரையே அழிச்சு போடுவா போறான்.
ஊரை அழிச்சிருவானாவா?
ஆமா
உலகமே இல்லாம போயிரும்.
அதானே.
எனக்கு மட்டும் ஆண்டவன் ரெக்கை கொடுத்தாமுன்னா நைட்டை படுக்கும்போது என் வீட்டில் படுத்திருப்பேன்.
என்னென்ன? சரி.
காலையில என் குழந்தையா வீட்டுக்கு போயிடுவேன், பறந்து போயிடுவேன்.
ஏமனா அவ இவ இருக்கதோ நெல்லையில, அவ இருக்கதோ குஜராத்ல.
ஆ ஆமா ஆமா, குஜராத்தில்.
அப்ப பறக்கக்கூடிய சக்தி இருந்தா தான் அவ்வளவு பறக்க முடியும் பாத்துக்கோ.
பிறகு நைட்டில் வீட்டில் படுத்தோம்னா
நான் கூட நினைச்சேன், ரெக்க முளைச்சது என் பிள்ளைய போய் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவான்னு நினைச்சேன்.
ஆ பிள்ளையெல்லாம் வர செலவு பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கு.
ரெக்க முளைச்சதும் கொழுந்தியால பார்க்க போவானா?
கொழுந்தியால பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு.
அவளை பார்க்கட்டா என்ன நிப்பாட்டு, அங்க ஏதோ மீட்டிங் நடக்கு,
ஆ கொழுந்தியால என்ன?
அது ஒரு பக்கம் நடக்கத்தான், பூச ஆரம்பம் ஆகுதாமா,
அது ஒரு பக்கம் நடக்கு.
ஆமா,
நம்ம ஒரு பக்கம் நடத்துவோம்.
இந்த பொம்பளைய பூரா சேர்ந்து ஏதோ மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காப்புல.
இதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல.
இந்த மைக்கை கொண்டு, இந்த மைக்கை கொண்டு கொடு.
அது அவ என்ன பேசிக்கிட்டு இருக்காவ தெரியுமா?
ஆ என்ன பேசுறாங்க?
ஏட்டி ஏ மூக்கம்மா,
என்ன என்ன சுப்பமாக்கா? ஆ கடையில தான் எடுத்த பாரு, எங்க எடுப்பாங்க?
இந்த பட்டு சேலை எங்க எடுத்த? கடையில எடுத்தியா?
ஆமா, போத்தீஸ்ல போய் எடுத்தேன்.
எந்த ஊர்ல?
போத்தீஸ்ல.
வாத்திஸ்கா போன?
ஆமா, திருநெல்வேலிக்கு.
பரவாயில்ல,
இங்க சங்கரங்களா? சங்கர.
இருந்தாலும் எங்க பிடிக்கும் அங்கத்தானே எடுக்க முடியும்.
ஆமா. ஆ
இந்த சேலை எங்க எடுத்த, என்ன விலை?
ஆ விலை வந்து 2500 ரூபா.
80 ரூபாயா?
ஆமா,
800 ரூபாயா?
800.
அப்படியா? அப்படின்னு பொம்பளைய பூரா அங்க பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது சரி, இந்த கழுத்துல போட்டுக்க நெக்லஸ் இது எப்ப எடுத்த?
என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொல்லாம எடுத்து போட்டு இன்னைக்கு தானே தான் போட்டிருக்கா நீ. நான் மற்ற நாள் வீட்டில் இருக்கும்போது ஆ ஆ
அப்படியா? அவ சொல்லுவா, இல்ல நான் எடுத்து 2 மாசம் ஆகுது, அடகு வச்சிருந்த பாருங்க, அதனால நீங்க பாத்துருக்க மாட்டிய.
சரி. ஓ, கொடைக்கு தான் திருப்பி கொடுத்தாரோ?
இவ காட்டக்கூடாதுன்னு உள்ள பீரோவுல பூட்டி வச்சிருப்பா.
சரி.
அவ கேட்ட உடனே அடகு வச்சிருக்கேன் அப்படிம்பா.
ஆ ஆ
அதெல்லாம் கிடையாது, உயரமே போட்டால் கருத்து போகும்.
சரிதானே?
ஆமாம், தங்கம் கிடையாது.
அப்போ தங்கம் கிடையாது அது. ஓ,
போ, என்ன இப்படி சொல்லிட்ட?
அப்போ கவரிங்கு.
ஆமாம், வேற போட்டால் கருப்பாயிரும்.
கரெக்டு.
நான் தங்கம்னு பார்த்தேன்
அதானே இப்படி தங்கம் நினைச்சாலும் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னு அவ எல்லாரும் பழக்கம் மட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசத்தானே செய்வாங்க.
பிறகு அவ திருவிழா ஒரே நாளைக்கு தானே.
இன்னைக்கு பேசினா தான் பேசினபடி. இப்படி இன்னைக்கு இப்படி மொத்தமாக எல்லாத்தையும் பார்க்க முடியுமா?
பிறகு
இன்னைக்கு கொடையும் அது மாதிரி தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும், சொந்த பந்தத்தை.
அப்படியாகவே இருக்கும்போது அந்த வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவன் மேலும் கீழும் அங்கு இங்கும் பரப்பரப்புன்னு பறந்துகிட்டு இருக்கான்.
ஆமா, ஆகப்பட்டவன் ஒரே பறக்க பறந்துகிட்டு இருக்கான்.
அப்பந்தான் இந்த நந்தி தேவன் சொன்னார், ஏ அரக்கா, நீ இப்படி மேலும் கீழும் பறந்துகிட்டு இருந்தா எப்படி பறக்க?
என்ன சொன்னார்? ஏ அரக்கா, அதானே பகவானை பார்க்க வேண்டாமா?
ஐயா நந்தி தேவா, நான் கைலாசத்துக்கு போனதும் இல்லை வந்ததும் இல்லை, நீங்க முன்னாலே போங்க, நான் உங்க பின்னாலே வாரேன் என்ற அரக்கனும் நந்தி தேவனுமாக
ஏ ஐயா, கிடையாது. ஆமா, அவங்க பின்னாடி வரேன். ஆமோ.
ஆதி கைலாசத்திற்கு எப்படி வருகிறார்கள்?
எப்படி எப்படி?
நான் போறேன், பின்னால வாங்க கைலாசத்துக்கு.
கைலாசத்துக்கு.
நீ வேண்டாம் போங்க, போய் இடத்த பிடிச்சி வச்சிருங்க.
சரி,
ஆமா,
நான் ஒரு 10-50 வருஷம் கழிச்சு வாரேன்.
நீ
கரெக்ட்.
லெட்ரு போடுங்க, லெட்ரு போடுங்க, பின்னாடி நாங்க வரோம், பின்னாடி நீங்க போங்க.
ஏன் அம்மா?
ஆமா ஆமா,
நான் தானே, நான் பின்னாடி தான் வருவேன். உங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு கடைசியில தான் நான் வருவேன் பார்த்துக்கோ.
அது தெரியும், நீ கவலைப்படாதனே, நான் போய் உனக்கு லெட்டர் போடுதேன் பிறவு.
லெட்ரு போட்டுறியம்மா? சரிம்மா சரிம்மா.
நீ இன்னும் எவ்வளவு காலம் வாழக்கூடிய பிள்ளை, எவ்வளவு காரியங்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படியா?
நீ வந்துருவியா?
நான் போயிட்டு வந்துருவேன், நீ கவலைப்படாத, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
அப்படியா? என்ன பிடிக்கும் ஐயா?
ஆதி கைலைக்கு எப்படி வருகின்றார்கள்?
இப்ப ஒன்ன நம்பி நாங்க 5 பேர் பழச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
நாமெல்லாம் போறோம்னு வச்சுக்கோ, உங்களை உடையே மாட்டக்க.
அப்படியா?
புளிய மரத்துல நின்று ஒவ்வொரு தடையா தூக்கிடுவேன் பார்த்துக்கோ.
ஐயா,
அதையும் எனக்கு கோபம் வந்துன்னு வச்சுக்கோ, குடத்துக்காரனை ஒரே சாய்ப்பு முதல்ல அமைக்கிருவேன்.
ஒரே அமுக்க அமைக்கிறு.
என் மேலதான் எல்லாரும் கண்ணா இருக்கிய. சரி இருக்கட்டும்.
ஆதிவள்ளி கைலைக்கு தாரனாருடைய இடமதர்,
இடம் அதற்கு
ஆதிவள்ளி கைலைக்கு தாரனார்,
அரணாருடைய இடம் அதற்கு
ஏகவல்லி கைலாச
ஈசனுடைய இடம் அதற்கு
நந்திதேவன் முன்பரக்க
வல்லரக்கன் பின்பரக்க
அங்க இரு பெருமை பரந்தல்லவ
பரந்தல்லவோ பரந்தல்லவோ பரந்தல்லவோ.
பரந்தல்ல ஏக கைலாச வருவார்களா,
வருவார்களா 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 வருவார்களா.
கைலாச வருவார்களா?
அமையோ சொல்லையோ.
இரு பேர்களுமே இறைவன் திரு கைலைக்கு வந்து அரக்கன் தெய்வேந்திரன் கொலுச்சபையிலே வந்தான்.
ஆமண்ணே ஆமையா.
பூங்காவன தோட்டத்திலே பூ மலர்களை பறித்தான்.
பறிக்கிறா
அதனையே இரு கரத்தாலே ஏந்தி கொண்டு நம்ம முத முதலா ஆண்டவனை பார்க்க போறோம்.
ஏந்தி கொண்டு கைலாச வாசலுக்கு போறோம் ஆண்டவனை பார்க்க.
சும்மா வீசின கையும் வெறுங்கையுமா போனா நல்லா இருக்குமா?
வெறுங்கையில போனா ஆண்டவன் நமக்கு காட்சி அளிக்க மாட்டாரு.
இப்போ நம்ம ஐயனார் கோயிலுக்கு வாரம்னு வைங்க, அவரை பார்க்க வரும்போது நம்மளால ஏண்டது வெத்தலை பாக்கு பத்தி சூடம் பழம் 2, அது போக ஒரு பன்னீர் பாட்டில் ஒரு 50 ரூபா இருந்தா ஒரு மாலை.
சரி சரி, ஒரு சூடம் பத்தி, ஒரு மலர் மாலை மாலை.
ரெண்டு
2 தேங்காய்.
ம்
ஆமா.
இத்தனையும் இல்லாம கோயிலுக்கு போக முடியுமா?
முடியாது முடியாது.
அந்த கோயிலுக்கு போனா தான் நமக்கு அனுகிரகம் இருக்குமா?
இதெல்லாம் கொண்டு போனா தான் அம்மா கண் திறந்து பார்த்தா ஐயனார் நமக்கு ஒரு காட்சி அளித்து வர வேணுங்க வரத்தை கொடுப்பாரு.
அப்ப இவன் ஆண்டவனைய பார்க்க போறான, இவன் சும்மா போனா நல்லா இருக்குமா?
வெறும் கையோட போகக்கூடாது, நல்லா இருக்காது.
அதனால ஆண்டவன் சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவன் பூ மலர்களை பறித்தான்.
வேணும் என்று சொல்லி சரி
அதனையே இருகரத்தினால் ஏந்தி கொண்டு இறைவனுடைய கைலாச வாசலுக்கு வரும்போது எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம்.
ஏந்தி கொண்டு ஆமண்ணே என்ன கூட்டம் இருக்கு
நம்ம கோயில் எப்படி இருக்கு ஐயா வாசல்ல?
ஐயா வாசல்ல? இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம், கொள்ள கூட்டம் தான்
அத மாதிரி 30 முற்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் சூழ்ந்திருக்க அம்மையப்பன் சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சுவாதிபுரத்தை விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சூழ்ந்திருக்க சொக்கட்டம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இரு பேர்களுமே விளையாடி கொண்டிருக்க
இருக்க
நந்திதேவன் அரக்கனை அழைத்து கொண்டு இவர் கூட்டத்தை விலக்கி செல்ல அரக்கனவருக்கு பின்னால் வந்து நின்று இறைவனின் பாதத்திலே மலர்களை தூவி அந்த ஆண்டவனையே அடிபணிந்தான் வல்லரக்கன்.
சரி அம்மா வந்து நின்று ஆமண்ணே எப்படி எப்படி ஐயா
முக்காலோ அரக்க வலமாய், முக்காலோ அரக்க வலமாய் வலமாய் முடி வணங்கி சிவனை,
வலமே வந்தா வலமே வந்தா வந்தா சிவனை நமஸ்கரித்த
அவன் முடி வணங்கி சிவனை நமன்
சிவனை நமஸ்கரித்த
நமஸ்கரித்தா.
முடி வணங்கிய சிவனை
நான்கு வேளை அரக்கன்
சுத்தி வந்த
நமஸ்கரித்து சிவனை
தென்றலிட்ட
ஐந்து வேளை அரக்கன்
சுத்தி வந்த
அரணாரை அவனோ
அடிபணிந்த
அரகர அரகர
அரணை என்று
அரணாம சொல்லி அவன் வணங்கு சிவ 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 சிவனை சிவநாம சொல்லி அவன் ஆதி சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
வணங்குவானா சிவனை என்று அணை என்று சொல்லி அவன் வணங்குவானா சொல்லி அவன் வணங்குவானா.
சிவ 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 சிவனை என்று அமையோ சிவனை அழகா சிவநாமம் சொல்லி அவன் வணங்கு. அமையா சிவநாமம் சொல்லி அவன்
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவ சாம்பல சுரூப
மகாதேவா ஆமையா
என் சஞ்சலத்தை தீர்ப்பவர் அடியோர்க்கெல்லாம் எளியோனே ஆண்டவா சிவபெருமானே என்று இறைவனார் பாதத்திலே வணங்கி வீழ்ந்து ஆண்டவனுக்கு முன்னாலே கையை கட்டி கடவுளார் முன்னாலே நிற்கிறார்.
தீர்ப்பவா சிவபிரகாசா என்று வணங்கி கைய கட்டி வாய பொத்தி நிக்கிறான்.
அரக்க நல்லா கும்பிட்டான்.
அம்மா
ஆண்டவன் முன்னால கூழ கும்பிடு போட்டு நிக்கான்.
என்னன்னா ஏப்னா கூழ கும்பிடு போட்டா தானே கேட்டது கிடைக்கும்.
கூழ கும்பிடு போட்டா தான் ஆண்டவன் நம்மள நல்ல பிள்ளைன்னு நினைப்பாரு.
பிறகு இன்னைக்கும் நாட்டுக்களையும் பாரு, யார்ட்டையாவது ரெண்டு வார்த்தை எதிர்த்து பேசிட்டேன்னு வச்சுக்கோ, அவன் ஆகாத புள்ள.
சரி. ஆமா,
அவன் நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவன் தான்.
கெட்டவன் தான்
அவன் மனசுக்குள்ள ஏகப்பட்ட கிருமி வச்சிருப்பான், ஏகப்பட்ட கெட்ட புத்தி இருக்கும்.
வச்சிருப்பான், இருக்கும்,
ஆனா நம்மளை கண்ட உடனே கூழ கும்பிடு போடுவான் பாத்துக்கோ.
அப்படியே கும்பிடுவான்.
வாங்க வாங்க அண்ணாச்சோ, நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க. ஏ அப்பா, உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்கு காணுமாண்டாச்சு.
அண்ணா அப்படியே அப்பா
அடே இப்ப நம்ம வீட்டுல மைனி நல்லா இருக்காங்களா?
சொல்லிடுவாம்ல.
குழந்தை நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கு.
நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சா?
ஏய் நம்ம பிள்ளை இல்ல, என் பிள்ளை.
என்ன உன் பிள்ளை தானே என் பிள்ளை தானே
என்ன சரி.
அதோட நிப்பாட்டுங்க.
அப்படின்னு அப்படின்னு வணக்கம் போட்டு கேட்பான் பாத்துக்கோ.
ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
அது மாத்திரம் இல்ல, இந்த துண்டை தூக்கி இப்படி போட்டுக்கிடுவான்.
அடே அப்படி போட்டுக்கிட்டோனா ஐயா ஐயா மரியாதை.
அம்மா ஏமனு சொன்னா அவளை மதிப்பு மரியாதை.
அம்மா சரி.
அம்மா
அது மதிப்பு கிடையாது, பெரிய நடிப்பு.
ஓ நடிப்பு கரெக்ட்.
பிறகு
கும்பிடுதவனை கூட நம்பிடலாம், ஆனா கூழ கும்பிடு போடுறவனை மட்டும் நம்பவே கூடாது.
கூட கும்பிடு போடுறது எப்போதுமே நம்ப கூடாது.
அவன் கூட இருந்தே குழிய தோண்டுதான்னு நினைச்சுக்கிடணும்.
ஆமா, குடிய தோடுதான் அர்த்தம்.
பிறகு அது தெரியாம இந்த ஆண்டவன் அரக்கன் கும்பிட்டு நிக்காம பாருங்க.
ஆமா ஆமா பார்த்தார்.
சிவபெருமான் பார்த்தார். அடேங்கப்பா, இந்த அரக்கனுக்கு நம்ம மேல என்ன ஒரு அணிவு பண்பு பாருங்களேன் அப்படின்னு அவரை அன்போடு அழைக்க வேணும் என்று அரக்கனை எப்படி அழைக்கின்றார்?
அடே அப்பா, எவ்வளவு ஒரு பக்தி பாருங்களேன். வேண்டும் என்று எப்படி அழைத்தார்?
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்ல வந்தவர் பக்கத்தில் என் மகனே வல்லர ஈசன் மக்க வந்தவர் உன்னுடைய தவம் தவம் நான் உலகத்தில கண்டதில்லை கண்டதில்லை.
வல்லரக்கா பக்கத்தில வல்லரக்கா வந்தமரே தவமோலே
எப்பா அரக்கா உந்தன் தவம் ஆண்டவனும் கண்டது என்ன வர உனக்கு இப்பொழுது கேளுதான்.
போலே இல்லை வேணும் தாரே வரங்களெல்லாம் தாரே வரங்களெல்லாம்
கேட்ட கேட்ட வரங்கள் கிருபையோடு உனக்குத்தான். சொன்ன சொன்ன வரங்களை வரங்கள் எல்லாம் அடே சொர்க்கேச உனக்கு தாரே.
தாரே வரங்களெல்லாம்.
ஏ என் மகனே வல்லரக்கா, உன் தவத்த மாதிரி நான் உலகத்திலே பார்க்கலடா.
என்ன ஆண்டவா பார்க்கலிய மகனே,
ராவணன் தவத்திலேயும் 4 பங்கு அதிகம், இந்திரன் தவத்திலேயும் 7 பங்கு அதிகம், கும்பகர்ணன் தவத்திலையும் உன் தவம் கோடி பங்கு அதிகமடா.
அதிகமடாரக்கா, அதிகமப்பா, அதிகமப்பா,
என்ன வரம் வேணுமோ கேளு, நான் உனக்கு இப்பமே தாரேன்.
இல்லன்னு சொல்லாம தாரேண்டா.
ஆண்டவா, ஆதி பாதாள உலகத்துல உங்க அருளால் எனக்கு ஒரு குறையுமே கிடையாது.
இறைவா, ஆமா, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
எனக்கு மண்ணும் மனை இருக்கு, பொன்னும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, ஏகபோக வசதி இருக்கு, எனக்கு ஏராளமா சொத்து இருக்கு, சொத்தும் இருக்கு, சொந்தமா ஒரு பொண்டாட்டி கூட இருக்கா எனக்கு.
இங்க போறா. ஆமண்ணே, ஏராளமா சொத்து இருக்கு. ஏன் வாடகைக்கு பிடிச்சிருக்கப்படாது?
ஏன்
சொந்தமா இருக்காங்க, ஏன் வாடகைக்கு பிடிச்சிருக்கப்படாது? ஒண்ணு
அவன் அரக்க மட்டும் சொந்தமா வச்சிருக்கா, அப்ப நம்மளாம் வாடகைக்கா பொண்டாட்டி வாங்கி வச்சிருக்கோம்.
அதானே.
வாடகைக்கெல்லாம் வைக்க முடியுமா?
அதானே காக்கா.
அதாவது நீங்க ஒரு சின்ன ஒரு புல்லுக்கட்டு வச்சிருக்கிய, அந்த புல்லுக்கட்டை வச்சுக்கிட்டு நீ மேக்க ஒருக்கா கிழக்க ஒருக்கா பெட்ரோல போட்டுக்கிட்டு மேக்கும் கிழக்கும் நீ சுத்தி வார.
ஆமா ஆமா, புல்லட்டு புல்லட்டு. ஆமா, பெட்ரோல போட்டுக்கிட்டு மேக்கங்களுக்கு எதுக்கு சுத்தி வர?
சின்னாச்சி ஒரு எட்டு பார்க்க, பிற பெரியாச்சி ஒரு எட்டு பார்க்க.
ஆமா, மேக்க கிழக்க கிழக்க.
ஆனா அரைக்க அப்படியா ஒன்ன கட்டி உருப்படியா ஊர்ல ஒத்தையில விட்டு வந்திருக்கான்.
அவன் அப்படி கிடையாது, யோக்கியன். அவன் யோக்கியமான மனுஷன்.
அதுக்குத்தான் அப்படி சொன்ன பாத்துக்கோ.
Correct correct.
பிறகு அப்ப இந்த அரக்கனாகப்பட்டவன் ஆண்டவங்கிட்ட எனக்கு எந்த குறையுமே இல்ல ஆண்டவா, எனக்கு எல்லாமே இருக்குன்னா பாருங்க.
சரி, ஆகப்பட்டவன் குறை கிடையாது ஆண்டவா. ஆமா, என்ன சொன்னார்?
அப்ப சிவபெருமான் சொன்னார், எல்லாமே இருக்குன்னா பிறகு ஏண்டே நீ தவம் இருந்த?
ஆனா கூறுகட்ட பிறகு எதுக்கு என்ன தவறு என்ன பார்க்க வந்த?
ஆண்டவா, நான் உங்களை கண்டு வாங்க வந்த வரமே ரொம்ப சின்ன வரம் தான்.
என்ன அப்படியா? பரவாயில்லையே.
சின்ன வரமா?
ஆமா,
சின்ன வரம்னா அப்படி என்னடா உனக்கு வர வேணும்?
ஏ சின்னவனா என்ன வர வேணும்?
சாமி எல்லையிலையும் விரிய வராதிரு, ஈஸ்வரனை கொடுக்கணுமே,
கொடுக்க வேணும்.
பாக்கிலையும்.
பகதி வரான் பகவான கொடுக்கணுமே.
வேணும் கொடுக்க வேணும்
மிளகுலையும் திரிய வரான்
வரோம்
முக்கண்ணனை கொடுக்க வேணும்.
வேணும் கொடுக்க வேணும்
சீரகத்தில் சிறிய வரான்
வரோம் திரிய வாரோ
ஐயா சிறியவன் சிவனார கொடுக்க
வாரோ வேணும் கொடுக்க வேணும் கொடுக்க வேணும் கொடுக்க வேணும்.
சிவனார கொடுக்க வேணும். சாமி கடுகளையும் சிறியவன் கடவுளே கொடுக்கவே எல்லையிலையும் சிறியவன் எனக்கு ஈஸ்வரனை கொடு.
கொடுக்க வேணும்.
யாரக்கா நீ என்ன காட்டை கட்டி மலையை கட்டி கேட்க?
என்ன நேர மேட்டருக்கு வா.
எதுவா இருந்தாலும் நேர கேளு.
ஆமா, நேர வரலான்னு என்ன வேணுமோ ஏன்ட்ட கேளு.
அங்க சுத்தி இங்க சுத்தி கத்தரிக்காய் வாழைக்காய் மிளகு சுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
காட்டை கட்டி மலையை கட்டி பேசாத.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளு, நானே உனக்கு தாரேன்.
செய்த தவத்துக்கு ஏத்தால ஒரு குரல் கொடுக்கண்டா இறைவா
ஆண்டவா, அப்படி உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லணுமானா, நான் எப்ப வந்தனோ அந்த நேரத்துல இருந்து வரந்தாரே வரந்தாரேன் என்று உங்க வாயினால் சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள்.
சொல்லணும்னு சொன்னா சரி,
ஆனா எனக்கு வரத்தை தந்ததா தெரியல.
தந்தபாடா தெரியல.
அதனால நான் உங்ககிட்ட வரத்தினுடைய உண்மையை சொல்லணுமானா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சொல்லணும்னு சொன்னா சத்தியம் வேணுமா?
பிறகு உங்க பக்கத்துல யார் இருக்கா?
யார் பத்தி சத்தியம் வேணும் உனக்கு? என் பக்கத்துல அகிலாண்ட கோடி ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா பார்வதி வந்திருக்கா.
அந்த ஆதிபரா சக்தியின் மீது எனக்கு நீங்கள் ஆணையிட்டு கொடுக்கணும்.
ஏ சண்டாள பாவி, வந்ததும் வராம நம்ம குடியில கைய வைக்க.
யாரக்கா, இந்த ஆண்டவ மேல உனக்கு நம்பிக்கை இல்லையாடா?
நம்பிக்கைத்தான் ஆண்டவா, ரொம்ப நம்பிக்கைத்தான்.
உங்க மேல
சரி,
இருந்தாலும் நான் வாங்க வந்த வரம் அப்படி.
அப்பேற்பட்ட வரம்.
நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அந்த வரத்தை இல்லைன்னு சொல்லிட்டா இன்னும் 12 வருஷம் நான் தவம் இருக்கணும்.
அம்மா அம்மா ரெண்டாவது இருக்கணும்
அதனால தான் பார்வதி மேல ஆணையிட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் கேட்ட வரத்தை கண்டிப்பா கொடுப்பீங்க.
அப்படின்னா கொடுப்பீங்க ஐயா.
நான் 12 வருஷம் உங்களை நினைச்சு தவம் இருந்தவன்.
இருந்தவன்
அதனால ஒரு சின்ன சத்தியம் செய்து கொடுங்க ஆண்டவா.
கொடுங்க ஆண்டவா.
அதனால உங்களுக்கு சத்தியம் எல்லாம் சக்கரை பொங்கல், பொய்யெல்லாம் உங்களுக்கு வெறும் புளியோதரை.
பொங்கல் பொங்கல் நல்ல புளியோதரை
அதனால நீங்க சத்தியம் பண்ணி தந்தா உடனே உங்ககிட்ட நான் உண்மையை எடுத்து சொல்லுகின்றேன்.
தந்தா உடனே வரத்து சொல்லுவேன்.
பார்த்தான் வல்லரக்கனாகப்பட்டவன்.
ஆகப்பட்டவன்
அவன்தான் ஆண்டவன் சொன்னவரிடத்திலே வந்து
வந்து வந்து
என்னது வில்லு பாட்டு தான் தெரியும், சினிமா பாட்டு தெரியாது.
சினிமா பாட்டு சாத்து பிறக்கண்டமா? சாத்தா பிறக்கணும்ல, அப்ப தானே பூசையாகும்.
படிங்க.
வெட்டுவேன் தக்கட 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 தக்கட.
அதெல்லாம் முடியாது. அதுக்கெல்லாம் டயம் இருக்கு, கணக்கு இருக்கு, எந்த இடம் இருக்கு.
உங்கள்ட்ட தானே கேக்கா. அப்பந்தான் ஆண்டவன் பார்த்தார், இந்த அரக்கே சத்தியம் பண்ணி கேக்கான், இருந்தால் நம்ம படைத்த பிள்ளைதானே, உலகத்துல நம்மளை மீறி அவன் என்ன பெரிய ஒரு வரத்தை கேட்க போறான்.
என்ன சரி கேட்டான். அம்மா அப்படி என்னத்தை கேட்டுற போறான் அந்த பையன்?
ஆகையினால் இவனை நாமல் வரங்களை கொடுப்போம், வரங்களை கொடுக்கணும்.
கொடுக்கணும் அம்மா,
அதுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
கொடுக்கணும் கொடுக்கணும்.
இந்த அரக்கன் சொன்னத மாதிரி பார்வதியின் மீது ஆணையிட்டு கொடுக்க வேணும் என்று அவர் எப்படி ஆணையிட்டு கொடுத்தார்?
சரி ஆமாம்மா. எப்படி அண்ணே?
எப்பா என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரன், என் ஆணை உன்னான்.
பொன்னானை
அதை ஏன் என் ஆணை உன்னானைன்னு சத்தியம் பண்ணுகின்றார்.
எதுக்காக?
அரக்கன் அங்கிருந்து வந்தான்.
சரி
ஒண்ணுமே வேண்டாம், எல்லாமே இருக்குன்னு சொன்னான்.
ஆமா
பிறகு பார்வதி மேல சத்தியம் பண்ணி கேட்கான்.
கேட்டிருக்கான்.
அப்ப இவன் உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசுதான்.
இவன் உள்ளத்துல என்னமோ வஞ்சகமா நினைச்சுக்கிட்டு இருக்கான்,
இவன் நெஞ்சுக்குள்ள ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நாவல ஒண்ணு பேசுதான்.
பேசிக்கிட்டு இருக்கான்.
அதனால முதல்ல இவனைத்தான் நம்ம சத்தியத்துக்குள்ள இழுக்கணும்.
இந்த சத்தியத்துக்களை இழுத்து போடணும்.
எப்பா என்ன உன்னா உமையவள் தன்னான் பார்வதி மேல் சத்தியம், பகவான் வர உனக்குத்தான், வேலவன் மேல் சத்தியம், எறும்பு வர உனக்குத்தான், கணபதி மேல் சத்தியம், கண்டிப்பா வரம். பச்சை தண்ணி கையில் வாங்கி பகவான் உன்னை சொல்லுவாரா? தாராம்பசு பால் கறந்து தாராம்பசு ஆதி கடவுள் உன்னை சொல்லுவார், ஆதி கடவுள் உன்னை சொல்லுவாரா? அங்கே சத்தியம் கொடுத்தவோ சண்டால வல்லவன் ஆண்டவனே பகவான், படைத்த படைப்பான் படைத்த படைப்பான் நான் ஒரு மானிடன்.
கரலை பிடிச்சி அப்படி அழுத்தேரு.
மானிடர்
மானிடர்லாம் இப்ப கிடைக்குமா? மண்டை கணக்கும் தரவு.
ஏன் அதெல்லாம் கணக்காது. நீ கொடுத்து பாரு, கொஞ்சம் சுதி ஏறுற மாதிரி இருக்கும்.
அப்படியா? மானிடர் வச்சா தலை வலிக்குமியா? அதனால நீ வேற பிராண்ட் வாங்கி அடி.
என்ன சரி அப்ப விட்டு வேண்டாம்,
வேற வேற என்ன பிராண்டு வாங்கலாம் நீயே சொல்லு.
உனக்கு மானிடர் பிடிக்கலன்னா சரி ரம் வாங்கி அடி.
மானிட குடிச்சா தலை வலிக்கும். அப்ப என்ன பிராண்டு வாங்கலாம்? ரம்முன்னா வந்து உடம்பு ரொம்ப பாதிக்கும்.
அப்போ ஒரு சின்ன வாங்கி அடி.
சின்ன குடிச்சா கிட்னி போயிடும்.
அப்படியா?
ஆமா, கோல்கொண்டான்னா தண்ணி ரொம்ப ஊத்தி குடிக்கணும்.
அப்போ ஒரு கோல் கொண்டா, அப்போ சாணக்சா
சாணைசா குடிக்கலாமா மாப்பிள?
நெப்போலிய
குடிக்கலாத்தான் சாணைசா அடிக்கத்தான் செய்யலாம்.
சரி, இப்ப சரியா கிடைக்க மாட்டேங்கோ.
அது இப்ப கிடைக்க மாட்டேங்குது. அதனால உரக்கடையில போய் கொஞ்சம் ரோக்கர் வாங்கி அடிப்போமா மாப்பிள்ள?
கரெக்ட் நம்பர் 2 அதுதான்.
இதை செய்யலாம்ப்பா.
ஆமா, அதைத்தான் அடிக்கணும் நம்ம.
அதை செய்ததுக்கு நீ இதை செய்யலாம், ரொம்ப நல்லதா இருக்கும்.
பிறகு
பிறகு
ரோகர் அடிச்சிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பிடிக்க ஆளை பார்த்து பேசணும், பிடிக்காத ஆளை பார்த்து இதெல்லாம் சொன்ன பிறகு நமக்கு கோபம் தானே வரும்.
ஆமா, கரெக்டு கரெக்டு.
யா அம்மாடி,
பிறகு
ஆமா.
உங்களை பார்த்து உங்க முகரைய காட்டுங்க.
உன் திருமுகத்தை ஒரு முகமா திருப்பு.
ம், அப்படி இல்லைன்னு வை, ஒரு ராயல் அக்காடு வாங்கி அடி.
ஓ, ராயல் அக்காடு எப்பாடு பட்டாலும் ஒரு அக்காடு வாங்கி அடிச்சோம்னா உடம்புக்கு சிரேட்டமா இருக்கும்.
சரிதானே?
ஆமா.
இல்லைன்னா ஒரு லெமன் பக்காடி.
லெமன் பக்காடா?
பிறகு
அது கொஞ்சம் மனமா தான் இருக்கும் பாத்துக்க, வெள்ளை வெள்ளைன்னு.
ஓ, அது அக்கா அக்கா
அக்கால அக்கால நீ கடி
ஒட்டா ஒட்டா.
உங்க அக்கா, உங்க அக்கா இல்லப்பா, ஒட்காவைத்தான் அவன் அப்படி சொல்லுதான்.
ஒட்கா ஒட்காவை குடிச்சேன்னு வச்சுக்கோ, நீ முட்டை காலை மடக்கி போட முடியாது.
அவனுக்கு ஒட்காவை சொல்ல தெரியாம தான் உங்க அக்கா உங்க அக்கா அப்படிங்க.
யார் இவன் தானே? அதை பார்த்தா தானே தெரியும்.
பிராண்டு எல்லா பிராண்டையும் கரெக்டா சொல்லுதால இவளுக்கு எப்படி தெரியும்?
அதை ஏப்பா இதெல்லாம் தெரியும்னு வச்சுக்கோ.